தமிழகம் முழுவதும் நடந்த கிராம சபை கூட்டம். பரந்தூர் விமான நிலையம், கப்பலூர் சுங்கச்சாவடிகளுக்கு எதிராக தீர்மானம். நாட்டின் 78வது சுதந்திர தின கொண்டாட்டம். டெல்லியில் கொடியேற்றினார் பிரதமர் மோடி. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற வீரர்கள் பிரதமரிடம் நேரில் வாழ்த்து. சென்னையில் தேசிய கொடியேற்றிய முதல்வர் ஸ்டாலின் சாதனையாளர்களுக்கு விருது வழங்கி பாராட்டு. குறைந்த விலையில் மருந்துகள் வழங்கும் திட்டம் அடுத்த ஆண்டு முதல் தமிழகத்தில் செயல்பாட்டிற்கு வருகிறது. மாநிலங்களில் முதல்வர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை. அமைச்சர்கள், ஆளுநர்கள் அலுவலகங்களில் கொண்டாட்டம். பட்டியலின சமூகத்தினர் ஆதரவு அளித்தால் தலித் சமூகத்தினரை முதலமைச்சராக்குவோம். அன்புமணி யோசனை. ஆளுநரின் தேநீர் விருந்தில் முதலமைச்சர். திமுக நிலைப்பாட்டில் திடீர் மாற்றம். திருக்கோவில்களில் சமபந்தி விருந்து. தமிழக அமைச்சர்கள் பங்கேற்பு. சர்ச்சை கருத்துக்களை தவிர்க்க வேண்டும். ஆளுநருக்கு அப்பாவு வலியுறுத்தல். பிஜேபியால் நாட்டின் ஒற்றுமைக்கு ஆபத்து. செல்வ பெருந்தகை முத்தரசன் கண்டனம். வெளிநாட்டு சதிகளுடன் இணைந்து எதிர்க்கட்சிகள் மிரட்டுகின்றன. பிஜேபி எச் ராஜா குற்றச்சாட்டு. கோவையில் ஒரு கண்கவர் வாக அணிவகுப்பு. பொதுமக்கள் கண்டு ரசிப்பு.